அருள்நாதர் இயேசுவின் வல்ல நாமத்தில் அனைவருக்கும் காலை பொழுதின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திரு வேத வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி மூன்று. உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. பிரியமானவர்களே, நாம் சேர்ந்து சொல்வோம், இயேசுவே, இக்காலை வேளையிலே உம்முடைய கரம் எங்களுக்கு துணையாய் இருப்பதாக. கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டது என்பதை முதலில் பார்ப்போம். சர்வத்தையும் படைத்த கரம், சர்வத்தையும் ஆளுகை செய்யும் கரம், ஆசீர்வதிக்கும் கரம், அற்புதத்தின் கரம், அதிசயத்தின் கரம், விடுதலையின் கரம், தயவுள்ள கரம், நன்மை செய்யும் கரம், தாங்குகிற கரம், ஏந்துகிற கரம், பாதுகாக்கும் கரம், சுமக்கும் கரம், காருண்யத்தின் கரம், நீதியுள்ள கரம், பாதை காட்டும் கரம், ஒருமனப்படுத்தும் கரம், தப்புவிக்கும் கரம், வல்லமையுள்ள கரம், பராக்கிரமுள்ள கரம், சத்துருவை விரட்டி அடிக்கும் கரம், தீங்குகள் அணுகாதபடி காக்கும் கரம். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கரம் இக்காலை வேளையிலே நாம் அனைவருக்கும் துணையாயிருந்து எப்பொழுதும் வழி நடத்துவதாக. கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தால் போதும், எல்லா காரியங்களையும் நிகழ்த்தி அசாதாரணமானதையும் அசாத்தியங்களையும் சாதாரணமாக சாத்தியமாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் நம் வாழ்வில் நிச்சயம் செய்வார். அதை அளவிட முடியாது. நம்மால் கிரகிக்க முடியாத அளவிற்கு நம்முடைய கண்கள் ஆச்சரியப்பட்டு பூரிக்கும் அளவு கர்த்தருடைய கரம் நம்மை பெரியவனாக்கும், துணையாய் இருக்கும். அந்த ஆண்டவருடைய கரம் சதா காலங்களும் என்றென்றும் எப்போதும் நமக்கு துணையாய் இருப்பதாக. ஆமென்.